இயேசுவுக்கு பிரியமான அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு இந்த முதல் வீடியோவை நம்ம பிளாக் தண்டர்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். நான் இப்போ பிளாக் தண்டர்ல தான் இருக்கேன். இன்றைய நாளில் நம்ம சிந்திக்கக்கூடிய இறை வார்த்தை என்ன அப்படின்னா, தொடக்க நூல் இயல் 1 இறை சொற்றொடர் 2 மற்றும் 3. மண்ணுலகு வெறுமையாக இருந்தது, ஆழத்தில் இருள் பரவி இருந்தது, நீர்த்திரளின் மீது கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. அப்பொழுது ஒளி தோன்றுக என்றார், ஒளி தோன்றிற்று. அன்பு மக்களே, உங்களுக்கு தெரியுமோ என்னன்னு தெரியல, நம்மளுக்கும் இந்த இயற்கைக்கும் ஒரு தொடர்பு உண்டு அப்படிங்கிறது இப்போ நான் இப்போ ரீசண்டாக ஒரு தியானத்தின் வழியாக தெரிஞ்சுக்கிட்டது. கடவுள் வந்து முதல்ல உலகத்தை படைக்கும்போது ஒன்றுமே இல்லை, வெறுமையாக இருந்துச்சுன்னு தானே சொல்கிறாரு. அப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் உயிரற்ற ஜீவராசிகளையும் படைக்கும் போது அந்த அவர் படைச்ச இந்த பிரம்மாண்டத்துக்கும் நம்மளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்மளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா ஒரு தியானம் சொல்லுது. அப்போ இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம கேட்கக்கூடியதெல்லாம் வந்து கொடுக்கும். அப்போ இந்த பிரபஞ்சம் யாரு அப்படின்னா, கடவுள் வாழக்கூடிய, கடவுள் இந்த ஒவ்வொரு இயற்கைக்குள்ளேயும் வாழக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்திக்கும், அந்த பிரபஞ்சமான அந்த சக்திக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு உண்டு அப்படின்ட்டு நான் ரீசெண்டாக தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தோட நம்ம பேசணும் அப்படின்னா அமைதியான ஒரு சூழ்நிலையில இந்த பிரபஞ்சத்தோட பேசலாம். அப்போ கடவுளுடைய இறைவார்த்தை நம்ம வாசிக்கும் போது கடவுள் எப்படி நம்ம கூட பேசுறாருங்கிறத நம்ம உணர்றோமோ, உணர முடியுமோ, அதே போல இந்த பிரபஞ்சத்தோட பேசுறதுக்கான ஒரு அமைதியான சூழ்நிலை என்னன்னா இந்த அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அதிகாலை நேரத்தை பத்தி உள்ள கருத்துக்கள்லாம் பின்னாடி பல வீடியோக்கள்ல கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன். இந்த அதிகாலை வேலையில இந்த பிரபஞ்சத்தோட நம்ம பேசுறோம் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துக்கும் நம்மளுக்குமான ஒரு சக்தி உண்டு. ஆக இந்த ஒளி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு தீபம். அந்த ஒளி அப்படின்னா தீபம். இந்த தீபம்ங்கிறது வந்து நம்ம ஒரு தீபத்தை வச்சு பல தீபங்களை வந்து நம்ம வந்து ஏற்றலாம். ஒரே ஒரு தீபத்தை வச்சு பல தீபங்களை ஏற்றலாம். அந்த பல தீபங்கள் வழியா அன்பு வந்து பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உள்ள இறைவார்த்தையினுடைய கருத்து இதுவா இருக்கு. ஆக அந்த அன்புமயமான ஒளியை நம்மளுடைய மனசுல வச்சுக்கிட்டு அந்த அன்புமயமான ஒளியை பல உள்ளங்களுக்கு நம்ம ஏற்றணும் அப்படின்னா இந்த உலகமே சூரியனுடைய வெளிச்சத்துல எப்படி பிரகாசமா இருக்கோ அதே போல அன்புமயமான தீபத்துல இந்த உலகம் பிரகாசமா இருக்கும். ஆக அன்புமயமான தீபத்தினுடைய ஒளியில நம்ம போகிறதுக்கு முற்படலாமா? நன்றி.